சென்னை துறைமுகம் விரிவாக்கம், எண்ணூர் துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம், நின்று போன கிருஷ்ணா கால்வாய் குடிநீர் திட்டம் என்று சென்னையின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்தது திமுக தான், நம் தலைவர் கலைஞர். பல பின்தங்கிய மாவட்டங்களில் சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைத்து தொழில் வளர்ச்சிக்கு உதவியது திமுக. தமிழ்நாடு மென்பொருள் ஏற்றுமதி மற்றும் ஆட்டோ மொபைல் உற்பத்தியில் முன்னணி வகித்த காரணம் திமுக, நம் தலைவர் டாக்டர் கலைஞர். 2006 2011 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டும் சுமார் 7 பெரிய புதிய மின் உற்பத்தி நிலையங்களை மேட்டூர், வல்லூர், எண்ணூர் போன்ற இடங்களிலே துவக்கப்பட்டன. 2006-11 திமுக ஆட்சியின் போதுதான் தமிழகத்தை தொழில் வளர்ச்சியில் இந்தியாவின் முதன் மாநிலமாக்கியது கலைஞரின் திமுக ஆட்சி. அதன் காரணமாக இந்தியாவிலே ஜிடிபியில் இரண்டாம் இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. ஜிஎஸ்டி வரி வசூலும் இரண்டாம் இடத்தில். அதிக அளவு வரி செலுத்தும் உற்பத்தி மாநிலமாக தமிழ்நாடு அரசு முன்னிலை வகித்தது தலைவர் கலைஞர் அவர்களால். தமிழ் மொழியும் கோயில்களில் அர்ச்சனை செய்ய பயிற்சியளிக்கும் சட்டமும் போடப்பட்டது திமுக ஆட்சியிலே, நம் தலைவர் கலைஞர் ஆட்சியிலே. திமுக ஆட்சியில் மட்டும் 2453 இந்து கோயில்களுக்கு திருப்பணி நடைபெற்று குடமுழுக்கு விழாக்கள் நடைபெற்றன. ஆசியாவிலே பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜன் கோயில் தேரோட்டம் 1942ஆம் ஆண்டோடு நிறுத்திவிட்டது. அதை பழுது பார்த்து புனரமைத்து 1970ஆம் ஆண்டில் 25 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தேரோட்டத்தை நடத்தியவர் நம் தலைவர் கலைஞர்.